கடந்த 4 மாத காலமாக தொடர்ந்து விவசாயிகள் தொண்டாமுத்தூர், நரசிபுரம், வெள்ளிமேனிப்பட்டணம், தீத்திபாளையம், மாதம்பட்டி போன்ற பல்வேறு கிராமங்களில் விவசாயிகள் தன்னுடைய நிலத்துக்குள்ளேயே சென்று விவசாயம் செய்ய முடியாத நிலையை ஒரு ஒற்றை யானை சில நேரங்கள் கடுமையான பயிரையும் சேதப்படுத்துகிறது, விவசாயிகளையும் அடித்து காயப்படுத்துகிறது. சில பேர்கள் உயிரை மாய்த்திருக்கார் என்பதும் உங்களுக்கு தெரிகிறது. இப்பொழுது தொடர்ந்து விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் எங்களுடைய கோரிக்கை முன்வைத்து வருகிறோம். வனத்துறையும் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் விரட்டுகிறார்கள். பிறகு அது இடைவெளி வந்து விடுகிறது. உரிய பாதுகாப்பு கவசங்கள் விவசாயிகளுக்கும் வழங்கப்பட வேண்டும், அந்த இவர்களுக்கும் தரப்பட வேண்டும், வனத்துறைக்கும். இப்பொழுது சாதாரணமாக கிராமத்துக்குள்ளேயே உள்ளே புகுந்து தோட்டத்துக்குள்ளே இருக்கிற விவசாயிகளை அடிப்பது, துன்புறுத்துவது என்கிற செய்தி தொடர்ந்து நீடித்து வருகிறது. இப்பொழுது புகழ்பெற்ற வெள்ளிங்கிரி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்குள்ளே 4 மாதங்களாக உள்ளே புகுந்து அட்டகாசம் செய்கிறது ஒற்றை யானை. இந்த ஒற்றை யானையினால் அந்த பகுதி முழுக்க கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நேற்றைய முன்றைய தினம் கடுமையான போராட்டத்தை விவசாயிகள் நடத்தினார்கள், சாலமறியல் செய்தார்கள், போராட்டம் நடத்தினார்கள். வனத்துறையும் நேரிலே வந்தார்கள், வந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நிரந்தர தீர்வு என்பது இன்றைக்கு வரைக்கும் விவசாயிகள் கிடைக்கவில்லை. ஆகவே நிரந்தர தீர்வு ஏற்படுத்துவதற்கு இரும்பு தண்டவாளங்கள் கொண்ட கம்பி வேலி அமைக்கப்பட வேண்டும், அகழி எடுக்கப்பட வேண்டும், வனத்தில் ஆக்கிரமிக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளரை அகற்றப்பட வேண்டும். வனத்தை விட்டு வெளியே வருவதற்கு காரணம் விவசாயிகள் அல்ல, வனத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் தான். வனத்தை ஆக்கிரமித்த நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்தகைய நடவடிக்கை தான் விவசாயிகளை பாதுகாக்க முடியும். இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்கின்றோம், வனத்துறை அதிகாரிகள் நேரில் சந்தித்து மனு கொடுக்க இருக்கின்றோம். இத்தகைய முறையை கையில் எடுத்து சரியாக தீர்வு காணவில்லை என்றால் கோவை மாவட்டத்தில் யானை மற்றும் காட்டுப்பன்றி, மான்கள், மயில்கள் தொல்லையால் விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு நெருக்கடி துவங்கி இருக்கிறது. தொடர்ந்து மனு கொடுத்து மனு கொடுத்து ஓய்ந்து போன கரங்கள் இனி போராடுவது தவிர வேறு வழி என்று விவசாயிகள் ஒரு முடிவுக்கு வருவார்கள். ஆகவே முன்கூட்டியே அரசாங்கம் இதுக்குரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் இப்பொழுது இந்த மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். மனுவை உரிய முறையில் பரிசீலித்து உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.